வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நான் இன்றைக்கி பேச போகிறது என்னென்னா, பட்டாவில் உங்கள் இடத்தோட அளவு குறைந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, பட்டாவில் உங்கள் இடத்தோட அளவு குறையுது. இப்போ அது வந்து முதல்ல தமிழ் இணையதளத்தில் ஆன்லைனில் பட்டாவில் குறையுதா அப்படின்னு பாருங்கள். ஆனால் பழைய ஏ ரிஜிஸ்டரில் சரியாக இருக்குதான்னு பாருங்கள். அதாவது பட்டால அளவு குறையுது, ஆனால் ஆப்பதிவேட்டில் அளவு சரியாக இருக்குது அப்படின்னு இருந்துச்சுன்னா அது வந்து அளவு பிழை அல்ல, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிழை, எழுத்து பிழை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பட்டால அளவு குறைஞ்சிருக்குது, ஆனால் ஏ ரிஜிஸ்டர் எடுத்து போய் பார்த்தோம்னா ஏ ரிஜிஸ்டரில் அளவு சரியாக இருக்குது, சரிதானா? அப்போ அது வந்து எழுத்து பிழை. யாரையாவது இதை போய் இது வந்து அளவு பிழை, இது வந்து பெரிய வேலை அப்படின்லாம் சொன்னாங்கன்னா பயந்துடாதீங்க, இது பெரிய வேலை இல்லை. அடுத்து பட்டால அளவு குறையுது, சரி ஏ ரிஜிஸ்டர் போய் பார்க்குறீங்க, ஏ ரிஜிஸ்ட்லேயும் அளவு குறையுது. அப்போது ஏ ரிஜிஸ்ட்லேயும் அளவு குறைவு, பட்டாலேயும் அளவு குறைவு. அப்போ என்ன செய்யணும்னா புலப்படத்தை எடுத்து பார்க்கணும். எஃப்எம்பி இருக்குல்ல, எஃப்எம்பி எடுத்து இவங்க என்ன அளவு போட்டிருக்காங்களோ, இங்கே வந்து பரப்போட மொத்த அளவு மட்டும்தான் ஏ ரிஜிஸ்டர்லேயும் எஃப்எம்பிலையும் இருக்கும். நாம் புலப்படத்தில் அதில் அந்த டிராயிங்கில் 4 பக்கமும் நீள அகலம் இருக்கும் பாருங்க, அதை நாம் பெருக்கி பார்த்தால் இந்த அளவு வருதா அப்படின்னு பார்க்கணும். அங்கேயும் இந்த அளவு தப்பாக இருக்கான்னு பார்க்கணும். எங்கே ஏ ரிஜிஸ்டரில் தப்பாக இருக்கிற மாதிரி எஃப்எம்பிலையும் தப்பாக இருக்கான்னு பார்க்கணும். இல்லை எஃப்எம்பியில் சரியாக இருக்குது, பெருக்கி பார்த்தா எனக்கான சரியான அளவு வருது, அதாவது டிராயிங்கில் எனக்கு சரியாக இருக்குது அப்படின்னா அது ஆப்பதிவேட்டில் தவறாகி தமிழ் இணையதளத்தில் தவறாக இருக்குன்னு அர்த்தம். ஆக ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது, அளவு பிழை என்பது எஃப்எம்பிலேயும் பரப்பளவு தவறாக இருக்கணும், ஏ ரிஜிஸ்டர்லேயும் பரப்பளவு தவறாக இருக்கணும், தமிழ் நிலம் இணையதளத்திலையும் பரப்பளவு தவறாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து பரப்பு தவறு. மீதி எஃப்எம்பியில் சரியாக இருந்து மீதி ரெண்டில் பிழை இருந்துச்சுன்னா எங்கேயோ வந்து நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் மேட்ரு, எழுத்து பிழை. அப்படி தான் நம்ம அதை கொண்டு போகணும். தவறாக வந்து நம்பரை பதிவு செஞ்சுட்டாங்க, அளவு எஃப்எம்பி பிரகாரம் சரியாக தான் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லணும். இதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, இப்போது எஃப்எம்பியில் அளவு தவறு, அளவு இடம் குறையுது அப்படின்னா அதை வந்து எப்படி சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்கணும். முதல்ல எவ்வளோ இடம் குறையுதுன்னு பார்க்கணும். அவங்க பதிவு சர்வே சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எஃப்எம்பியில் அளவு குறைஞ்சா உடனே எடுத்துன்னு வந்துடாதீங்க. எஃப்எம்பி சர்வே எல்லாம் வந்து பிழை. Survey imperfect is the perfect, எல்லாமே இம்பர்ஃபெக்ட் தான். அதனால் சர்வேனாலே வந்து பிழை இருக்கும், சர்வேனாலே பிழை இல்லைன்னா சொல்லாதீங்க அப்படின்னு சர்வே சொல்லி ஏற்கனவே சொல்லிடுச்சு. அதனால் நீங்கள் எனக்கு குறையுதே எனக்கு குறையுதே எனக்கு குறையுதேன்னு நீங்கள் சொல்ல தேவையில்ல. அப்போ என்ன செய்யணும்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிழை வரம்புன்னு ஒன்று நிர்ணயிக்கிறாங்க. இந்த பிழைக்கு மேலே லிமிட்டு, இந்த லிமிட்டுக்கு மேலே வந்தால் வாப்பா அப்படின்றாங்க. அது என்ன அவங்க அந்த லிமிட்டுக்கு மேலே வந்தால் வா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, 200 மீட்டர் நீளம் இருக்கிற ஒரு இடத்துக்கு 2 மீட்டருக்கு மேலே பிழை இருக்கணும். எனக்கு அரை அடி குறையுது, முக்கால் அடி குறையுது, ஒரு அடி குறையுது, 3 அடி குறையுது, 5 அடி குறையுதுன்னு வரக்கூடாது. அதாவது 200 மீட்டர் இருக்கிற இடத்துல 2 மீட்டருக்கு மேல் வந்து அளவு பிழை இருந்தால் அது பிழை வரம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு சர்வே நிர்வாகம், சர்வே சட்டம் எல்லாமே சொல்லுது. அந்த 200 மீட்டருக்கு மேலேன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, 2 மீட்ரு மேலே இருக்கணுன்ட்டு, அது வந்து நஞ்சையில். அதுவே வந்து 200 மீட்டருக்கு மேலே இருக்கிற நீளத்தில் புஞ்சையில் 4 மீட்டருக்கு மேலே இருக்கணும். இல்லை எனக்கு 2 மீட்டருக்கு மேலே இருக்குது அப்படின்ட்டு புஞ்சை நிலத்தை எடுத்துகிட்டு வந்து சர்வே கரெக்ஷன் போடாதீங்க, அதுவும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க வந்து சர்வே வந்து பிழையினால ஒத்துக்கிறாங்க பிழைன்ட்டு. பிழை வரம்பு, பிழை லிமிட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த லிமிட்டை தாண்டா மட்டும் நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க திருத்துறதுக்கு. அதான் என்ன சொல்கிறாங்கன்னா, நஞ்சியாக இருந்தால் 2 மீட்டருக்கு மேலே இருக்கணும் 200 மீட்டருக்கு, புஞ்சியாக இருந்தால் 4 மீட்டருக்கு மேலே இருக்கணும் 2 மீட்டருக்கு என்பதை மனதில் வைங்க. இப்போ உருவப்பிழை, உருவப்பிழைனா என்னென்னா, இடம் வந்து வட்ட ஒரு மாதிரி எண்கோணமாக 8 வடிவமாக இருக்க வேண்டிய இடத்துல அது அருங்கோணமாக இருக்குது. அல்ல ஒரு இடத்துல முக்கோணமாக இருக்க வேண்டிய இடத்துல, அல்ல ஒரு நாற்கரமாக இருக்க வேண்டிய இடத்துல ஒரு அப்படியே ஒரு இடத்துல ஆர்க் இருக்குது, தேவையில்லாதது உருவமே மாறி இருக்குது. அது வந்து உருவப்பிழை. அப்படி உருவப்பிழை இருந்தால் போகலாம். அதில் அளவுலாம் இதெல்லாம் கிடையாது. இது அளவுலாம். உருவப்பிழையை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க தெரியுமா? பூஸ்துதியில் இடத்துல தரைப்படியில் எப்படி இருக்கோ, இப்போ எப்படி உருவத்தில் இருக்கோ அதே உருவத்தை வரைஞ்சி எஃப்எம்பியில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. கவனிக்கணும், இப்போ எப்படி இருக்குதோ அப்படியே வரைஞ்சி அப்டேட் பண்ணிவிடுவாங்க.
அப்போது பழைய டிராயிங்கில் சீட் ஆகாது, ஆக உருவப்பிழை இல்லை. அப்போது உங்களோட கணக்கு எடுத்து பாருங்கள், உங்கள் பரப்பில் சிக்கல் இருக்கா, எஃப்எம்பியில் பெருக்கி பாருங்கள், கூட்டி பாருங்கள், எல்லாமே சரியாக இருக்கா, பிழை வரம்புக்கு உள்ளதாக இருக்கா, பிழை வரம்புக்கு மேலே இருக்கா அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ரைட். இப்போ பிழை வரம்புக்கு மேலே இருக்குது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ என்ன செய்யணும்? அப்போது பிழை வரம்புக்கு மேலே இருக்கிற பெட்டிஷன் எழுதும் போது, மனு எழுதும் போது இந்த இடத்துல வந்து பரப்பு பிழை இருக்குது, எவ்வளவு பிழை இருக்குது, அது வந்து உங்கள் விதிப்படி வரம்பிற்கு மேலே தான் இருக்குது அப்படி சொல்லிட்டோம் முன்கூட்டியே. அவனுக்கு பிழை வரம்பிற்கு மேலே தான், அவங்க மறுக்கவே கூடாது, பிழை வரம்பிற்கு மேலே தான் இருக்குது. அப்புறம் நீங்கள் எப்படி பிழை உருவப்பிழையாக இருந்தால் எந்த மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு டிராயிங்கை ஒன்று ரெடி பண்ணணும். அளவாக இருந்தால் எவ்வளோ அளவு குறைஞ்சிருக்குது, எந்த இடத்துல குறைஞ்சிருக்குன்றதை நீங்கள் மார்க் பண்ணி ஒரு ஸ்கெட்ச் போட்டு பார்த்தாலே புரியணும் மனு. அப்புறம் ஒரு நீங்கள் வச்சு உங்களோட ஆவணங்களெல்லாம் வச்சு நீங்கள் மாவட்ட நிர்வாக அலுவலர் டிஆர்ஓக்கு அளவு பிழை பற்றி ஒரு பெட்டிஷனை தபாலில் அனுப்பலாம். அல்லது மாவட்ட ஆட்சியர்கிட்ட மண்டேயில் போய் ஒரு கிரிவன்ஸு கொடுக்கலாம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபார்வேர்டு பண்ணி தாசில்தார் போய் அதுக்கப்புறம் வந்து சர்வேயருக்கு வந்துடும். சர்வேயர் வந்து அப்புறம் களத்துக்கு வந்து பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு நான் பார்த்துட்டு அவர் வந்து அவர் ஒரு அறிக்கையை தயார் செய்வார். அந்த அறிக்கையில் அவர் ஒரு டிராயிங்கும் தயார் செய்வார், 2 காப்பி. இதெல்லாம் இப்படி பண்ணி இதெல்லாம் பிழை இருக்குது, இதை திருத்தலாம் அப்படின்னு அவரும் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை ஃபார்வர்ட் ஆகி மேலே போய் விசாரணையெல்லாம் முடிச்சு மேலே இன்னொருத்தர் புல தணிக்கை பண்ணுவார், இன்னொரு சர்வேயர், பெரிய சர்வேயர், அவரும் புல தணிக்கையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு ஓகே பண்ணிட்டாருன்னா ரைட்டு இந்த பிழையை திருத்திடலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடி இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ இந்த மாதிரி களத்தில் இந்த மாதிரி இருக்குது, ஆவணத்தில் இந்த மாதிரி ஒரு அளவு இருக்குது, களத்தில் இந்த மாதிரி ஒரு அளவு இருக்குது, இனி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு அவரை ஃபார்வர்ட் பண்ணி மாவட்ட ஆட்சியரோட ஒப்புதலுக்கு அனுப்பிடுவார். மாவட்ட ஆட்சியர் வந்து அது ஒப்புதல் கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அது வந்து வட்டாட்சியருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து ஆப்பதிவேட்டில் அது அப்டேட் ஆகும், கிராம கணக்கில் அது அப்டேட் ஆகும், எல்லா வருவாய் கணக்கில் அப்டேட் ஆகும். தேவைப்பட்டால் சார்பதிவாளர் இடத்துலையும் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற கணக்குலேயும் ஆப்பதிவேட்லேயும் அப்டேட் ஆகும். இப்படி இதெல்லாம் அப்டேட் ஆகிடுச்சுன்னா அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் பெட்டிஷன் போட்டோடனே தானாக நடந்துடாது. அரசுக்கிட்ட நாம் தான் வேலை வாங்கணும், நாம் தான் போகணும், நாம் தான் ஒவ்வொரு இடமா போகணும், ஒவ்வொரு சர்வேயரை நாம தான் பார்க்கணும். மாவட்ட ஆட்சியர் அரண்மனையில் இருப்பார், அவரையும் நம்ம தான் போய் பார்க்கணும். எல்லா இடத்துக்கும் நம்ம தான் போகணும். வட்டாட்சியர் அவரோட கச்சேரியில் இருப்பார், அதை நம்ம போய் பார்க்கணும். ஆக எல்லாத்துலேயுமே நம்ம போய் பார்த்து வேலையை நடக்கிறதுக்கு சொல்லி நகர்த்தி நடக்கணும். ப்ரோ ஆக்டிவாக இருக்கணும். ப்ரோ ஆக்டிவ்னா என்ன தெரியுமா? அதாவது அவங்க ஏதாவது சொன்னதுக்கப்புறம் செய்கிறதுக்கு பேர் ரியாக்டிவ். ப்ரோ ஆக்டிவ்னா முன்கூட்டியே தயாரிப்பு நிலையில் எல்லா வேலையும் பார்த்து செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய அளவு பிழை விஷயம்லாம் மாறும். நீங்கள் உடனே திருத்துறதுலாம் இம்மிடியட்டாலாம் நடக்காது. உங்களோட அயராத உழைப்பு அரசு எந்திரத்தோடு இருக்கணும். அடிக்கடி போய் பார்க்கணும், பேசணும், ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பொறுமை, ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இந்த அளவு பிழை சிக்கல் தீரும். இது இன்றைக்கி போதுமான வீடியோ. அதாவது ஒரு சொத்து பரப்பளவில் பிழைன்னு வந்துருச்சுன்னா அது வந்து வரம்புக்குள்ளே இருக்குதான்னு பார்க்கணும், எஃப்எம்பியில் தவறான்னு பார்க்கணும். ஆப்பதிவேட்லேயும் பட்டாலே தவறுன்ட்டு யாராவது வந்தாங்கன்னா இது நான் பண்ணி தரேன்னு சொல்லி அவன் ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டு போயிடுவான். அது சாதாரண வேலை இல்லை. அப்புறம் நீங்கள் உங்கள் சேமிப்பை இழக்க வேண்டியிருக்கும். ஆக அதை நல்லா தெளிவாக கவனிச்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க. நன்றி, வணக்கம். நிலம் உங்கள் எதிர்காலம். இது நான் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா சொத்து வைத்திருப்போர், சொத்து சிக்கலில் இருப்போர், சொத்து வாங்குவோர் என அனைவருக்கும் உதவிகரமாக பயனுள்ள புத்தகமாக இருக்கும். கீழ்கண்ட காணொளிக்கு கீழே இருக்கின்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி எனக்கு ஊக்கத்தை தருமாறு வேண்டுகிறேன். அமேசானில் லிங்க் இருக்குது, அதில் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாங்குங்க. அது Kindle edition, paper back book கிடையாது. அதில் நீங்கள் வாங்குங்க. வாங்கி எனக்கு ஆதரவு அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.